ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே ஓடிடு இலக்கு வரும். வானம் மேலே இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம்.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து தமிழ்நாடு காவல்துறை சப் இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு வந்து மிக விரைவில் வர இருக்குது. இந்த பிசிக்கல் வந்து முடியாத லாஸ்ட் ஒரே ஒரு பையனுக்கு வந்து கேஸ் போட்டிருந்தாப்படி, அவருக்கும் வந்து பிசிக்கல் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து சீக்கிரம் ஏற்கனவே பாஸ் பண்ண சப் இன்ஸ்பெக்டர் எல்லாருக்கும் க கண்டிப்பாக ரிசல்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்புறம் ஜனவரியில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கால்ஃபர் வந்து கண்டிப்பாக இருக்குது. போஸ்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள். ஓகேங்களா? அதனால் எல்லோரும் இப்போலேருந்தே நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட் வந்தாலும் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து யூடியூப் சேனலில் சொல்லுவோம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐ ஐம்பது போஸ்டிங் வந்து இது வந்து அதிகபட்சமான கால்ஃபர். ஓகேங்களா? இதனால் எல்லோரும் ஸ்கூல் புக்கு மெட்டீரியல் இது மாதிரி படிக்காமல் ஸ்கூல் புக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. சிலபஸ் எடுத்து வச்சு நம்ம சேனல்லையும் ஷார்ட்கட் வீடியோஸ், ரீசனிங் இது மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காவல்துறை ஆ ஆய்வாளராக ஜாயின் பண்ணிடுவீங்க. ஜனவரியில் கால்ஃபர் பண்ணாவே கண்டிப்பாக வந்து ஏப்ரல் மே இந்த சம்திங்கில் தான் எக்ஸாம் நடக்கும். கண்டிப்பாக இந்த இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து நம்மளுக்கான வருடம். கடின உழைப்பாக யா படிக்கிறவங்களுக்கு யாருக்கும் கிடைக்காம இருக்காது. கண்டிப்பாக முயற்சியை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து அதிகபட்சமான கால்ஃபர் எல்லாருக்குமே தெரியும். இதான் லாஸ்ட்டு ஏஜாகவும் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து படிச்சிருங்க, கண்டிப்பாக வந்து படிங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்க பிஎஸ்டிஎம்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்ளை பண்ணையிலலாம் பிஎஸ்டிஎம் லிங்க் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பிஎஸ்டிஎம் பற்றி புரிதல் இல்லாமல் இருக்கீங்க. அதனால் பிஎஸ்டிஎம் வச்சு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Daily reasoning video, free test இது மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.